ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து ஜாப் வேகன்சி, அதாவது ஷார்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்போ அதுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷனுமே ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த வேலையில் மொத்தமாக 1900க்கும் மேலே பார்த்தீங்கன்னா Vacancies வந்து அறிவிச்சிருக்காங்க. Assistant engineer, junior engineer, technical assistant, draughtsman இந்த மாதிரி நிறையா பதவிகளை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து 30,000லேருந்து 1,30,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ரிலீஸ் ஆன ஷார்ட் நோட்டீஸில் என்னென்ன Vacancies இருக்குது, எவ்வளோ எவ்வளோ Vacancies ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இப்போ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் தேவை, எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, என்னென்ன சிலபஸ் சப்ஜெக்ட்டு, எப்படி எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும், அதை பற்றிலாம் வந்து இந்த ஃபுல் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம AspirantsInfo சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதான் official notification. Municipal administration and water supply department. இதுக்கான கம்ப்ளீட் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை அது மூலியமாக தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Assistant engineer, junior engineer, technical assistant, அப்புறம் டவுன் பிளானிங் ஆஃபீஸர், அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஒரு 16 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து 1933 Vacancies இருக்குது. ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து Vacancies வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 35,000லேருந்து 1,30,000 வரைக்கும். ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து சேலரியும் பார்த்திங்கன்னா வேரி ஆகுது. டிபார்ட்மெண்ட் என்னென்ன இருக்குன்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் Vacancies வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ எவ்வளோ Vacancies இருக்குது அப்படிங்கிறத நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. அதுவே ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ்ன்றதை பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்குமே ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான Vacancies எவ்வளோ அப்படிங்கிறத உங்கள் கேஸ்ட் வைஸாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்ட் டைம்லாம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து மார்ச் 12ஆம் தேதி. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 9th பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதிலேருந்து மார்ச் 12 வரைக்கும் டைம் இருக்குது. கரெக்ஷன், விண்டோ கரெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. மார்ச் 13, 14, 15 3 நாள் வந்து விண்டோ கரெக்ஷனுக்கான டைமு. அப்புறம் அந்த போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாமினேஷனும் இருக்குது. பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு போஸ்ட் வைஸ் வந்து எக்ஸாம்ஸ் வந்து வேரி ஆகும். அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட், டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பேசிக்கில் தான் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும். ஜூன் 30, 29, 30ல் வந்து அந்த எக்ஸாமினேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, டிஎன்சி, அதாவது ஓபிசி கேட்டகரி கீழே வர எல்லாருமே, அப்புறம் டிஸ்டியூட் விடோஸ் எல்லா கேட்டகரியிலுமே இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஏஜ் லிமிட் கிடையாது. இதை தவிர்த்து அதர் கேட்டகரியில் வரவங்களுக்கு 32 வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் இருக்குது.
இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேரி ஆகும். இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வர, அதாவது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் தனித்தனியாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்குமே அது ரிலேட்டடான டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சிவில் ஒரு மெக்கானிக்கல் ஒரு எலக்ட்ரிக்கல் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. இதுவே வந்து டவுன் பிளானிங் ஆஃபீஸர், அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர், அப்படி இல்லைனா பிளானிங் ஒரு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு கேட்டிருப்பாங்க. அதாவது போஸ்ட் 1 to 9 வரைக்கும் வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரியான போஸ்ட்டு. அடுத்து போஸ்ட் நம்பர் 10லேருந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, டிராட்ஸ்மேன், ஓவர்சீர் அந்த மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து diploma in civil engineering ஒரு மெக்கானிக்கல் ஒரு எலக்ட்ரிக்கல் இந்த டிசிப்ளின் எல்லாம் டிப்ளமோவில் முடித்தவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். லாஸ்ட்டாக அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் BSc degree in zoology or public health, environmental science, microbiology ஒரு பயோகெமிஸ்ட்ரி இந்த டிசிப்ளினில் முடித்தவங்க, பிஎஸ்சி டிகிரி முடித்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, இதுக்கு வந்து கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அந்த சர்டிஃபிகேட்டும் வேணும். ஸோ அந்த standard of vision, certificate of physical fitness அதை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிட்டன் எக்ஸாமுக்கான வந்து ஸ்கீம், அதாவது டியூரேஷன் என்ன, எவ்வளோ மார்க்ஸு, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ மார்க்ஸ் வந்து குவாலிஃபை மார்க்ஸு அப்படிங்கிறதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. அப்புறம் எக்ஸாம் சென்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டை சேர்ந்தவங்களோ அதை வந்து அப்ளை பண்ணி அதை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து ரிட்டன் எக்ஸாமு, அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ. ஸோ ரெண்டுலேயுமே நீங்கள் எடுக்கிற மார்க்ஸ் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. How to அப்ளைல அப்ளை லிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு அப்ளை பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்து ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 12. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்புறம் ரிட்டன் எக்ஸாமுக்கான கம்ப்ளீட் சிலபஸும் வந்து நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அதோட எண்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்னென்ன சிலபஸ் அப்படிங்கிறது அதிலே இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.